ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, இன்று இப்பொழுது என் அதிர்ஷ்ட வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் பிராப்தத்தை அடைந்திருக்கிறாயல்லவா? நீதான் என் அதிர்ஷ்டசாலி பிள்ளை. ஆம் குழந்தையே, இந்த நாளை எனது இந்த வாக்கோடே துவங்கு. அதிர்ஷ்ட நாளாக நான் மாற்றி தருகிறேன். இன்று இரவு முடிவதற்குள் ஓர் அதிர்ஷ்டமான செய்தி, நீ எதிர்பார்த்து காத்திருந்த செய்தி நிச்சயம் உன்னை தேடி வரும். இந்த நாளில் என் வாக்கு பொய்க்காது, நம்பிக்கேள். நிச்சயமாக நல்லதை நான் நடத்தி காட்டுகிறேன். உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் துயர்களை எல்லாம் சொல்லி, உனக்கு இனி உன் வாழ்வில் என்ன வேண்டும் என்பதையும் சொல்லி தெளிவாக என்னிடம் வேண்டுதல் வைத்து விட்டாய். அந்த வேண்டுதல்களுக்கான பதில்களை நான் தருகிறேன், கேள். உன் வாழ்க்கையில் நான் என்ன செய்து கொண்டு இருக்கிறேன் என்று தெரியுமா? இந்த வாழ்க்கையில் உன்னை ஏணி போல படிப்படியாக உயர்த்த எல்லா சூழ்நிலைகளையும் சரி செய்து கொண்டு வருகிறேன். என் குழந்தையே, நீ இப்பொழுது இரண்டு படிகள்தான் ஏறி உள்ளாய். இன்னும் மேலே ஏற நிறைய படிகளும் நிறைய காலகட்டங்களும் இருக்கின்றன. எதுவும் இங்கு முடிந்து போகவில்லை குழந்தையே. சந்தோஷங்கள், சுப நிகழ்வுகள், ஆசீர்வாதங்கள் என்ற எல்லாமே இனிதான் உன் வாழ்வில் ஆரம்பமாக போகிறது. இனி உன் வாழ்வில் பல திருப்பங்கள், பல கால கட்டங்களையும் நீ காண போகிறாய். அவற்றையெல்லாம் நீ தாண்டிதான் வர வேண்டும். ஒரு விஷயத்தில் நீ முன்னேறுகிறாய் என்றால் அதில் மேலும் நீ என்ன செய்யலாம் என்றுதான் யோசிக்க வேண்டுமே தவிர, நடந்து முடிந்தவற்றையும் தவறாக நடந்தவற்றையும் எவ்வாறு சரி செய்யலாம் என்றெல்லாம் யோசித்து கொண்டு இருக்காதே. நிச்சயமாக உன் குழப்பங்களும் கேள்விகளும் இன்று எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் ஒரு பதிலை கொடுப்பேன். உனக்கான ஒரு நல் வழியை நான் காட்டுவேன். சர்வ நிச்சயமாக நீ உயரத்தான் போகிறாய். ஏன் எனக்கு இத்தனை கஷ்டங்கள் என்று கேள்வி கேட்கிறாய் அல்லவா? நீ வைரக்கல். உன்னை சரியான வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே இவற்றையெல்லாம் செய்து வருகிறேன்.
நீ இந்த அப்பாவின் பிள்ளை, அதனால் நீ இவையெல்லாம் கண்டு துவளாதே. நான் இருக்கின்றேன். மனதில் ஆயிரம் குழப்பங்களுடன் இனி என்ன நடக்குமோ, இது எவ்வாறு முடியுமோ என்ற கவலை தோய்ந்த முகத்துடனே நீ வலம் வந்து கொண்டு இருக்கிறாய். இப்பொழுது நான் சொல்வதை கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டுவிட்டு அதன்படி செல். உன் குழப்பங்களுக்கான தீர்வையும் உன் வாழ்விற்கான நியாய தீர்ப்பையும் இன்றே உன் கனவில் தோன்றி பதில் சொல்கிறேன். குழந்தையே, நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். வாழ்வில் உனக்கு என்ன இல்லை, எல்லாம் இருக்கிறது என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும். நிம்மதியாக நினைக்க நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையையும் எல்லாவற்றையும் கடந்து விடலாம். உன்னை விடவும் நீ உயிராய் நினைக்கும் என்னை விடவும் பெரிது எதுவும் இல்லை என்று நினை. நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாக உன்னிடம் நீயே சொல்லிக்கொள். உனக்குள் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் நீயே வளர்த்துக்கொள். உனக்கு நான் பரீட்சை வைக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். எதற்கு அந்த பரீட்சை? ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்தவே இத்தனையும் நடக்கிறது. குழந்தையே, பல விஷயங்களில் நீ கற்றவை எப்படி நீ உன் புதிய நிகழ்வுகளில் செயல்படுத்துகிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் சோதனைகள் எல்லாம் அனுபவங்களாக மாறி உன் பலமான எதிர்காலத்திற்கு அடித்தளமாக்கப் போகிறேன். எதற்காக எவ்வளவு காலம் இப்படி சோதனைகளை தாங்குவது என்று நினைப்பது சரிதான். ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால் அது நல்ல முறையில் இருக்கும். அவற்றை தான் நான் உனக்கு செய்கிறேன். நான் உன்னை சரி செய்து கொண்டு இருக்கிறேன். வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்துவிடு. உனக்கு கிடைத்திருக்கும் இந்த அற்புதமான வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்றும், வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளங்களை எவ்வாறு கடந்து செல்ல வேண்டும் என்றும், உன் சந்தோஷ தருணங்களை எவ்வாறு தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதையும் யோசித்து செய். என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. அதையும் நீ பார்த்து கொண்டேதான் இருக்கின்றாய். சரி, இன்று இரவு உறங்க செல்லும் முன் உன் மனதில் உள்ள பிரச்சனைகள், சிக்கல்கள், குழப்பங்கள், கேள்விகள் என அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிடு. உன் கண்ணீர், கவலை, கோபம் என்ற அனைத்தையும் என்னிடம் கொட்டி தீர்த்துவிடு. உன் குறைகளை எல்லாம் என்னிடம் சொல்லிவிட்டு லேசான மனதுடன் கண்களை மூடி ஓம் நம சிவாய போற்றிவோம் என்று ஏழு முறை கூறிவிட்டு உறங்க செல். உன் அத்தனை கேள்விகளுக்கும் உன் அத்தனை சந்தேகங்களுக்கான நியாய தீர்வை நான் சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் அது கிடைக்கவில்லை, இது கிடைக்கவில்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை என்று தானே வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய். உன் பிரச்சனைகள் எல்லாவற்றிற்குமான தீர்வைதான் இப்பொழுது நான் மொழிய வந்துள்ளேன். இதை கேட்டுக்கொண்டு இருக்கும் உன்னிடம்தான் நான் பேசிக்கொண்டும் இருக்கிறேன். இப்பொழுது கூறப்போகும் இத்தனையும் உனக்காக மட்டுமே, உன் வாழ்க்கைக்கு நூறு சதவீதம் பொருந்துவது மட்டுமே. எனவே இடையில் இடராமல் இறுதி வரை கேட்டால் உறுதியாக நன்மைகள் விளையும். இப்பொழுது நான் கூறும் இந்த எட்டும் உன்னிடம் இருக்கின்றதா என்று சரி பார்த்துக்கொள். இல்லை என்றால் அதனை முயற்சி செய். இந்த எட்டையும் நீ எட்டிவிட்டால் ஆனால் உன் வாழ்வில் நீ நினைப்பதெல்லாம் உன் வாழ்வில் கிட்டிவிடும். முதலாவது, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை புரிந்து கொள். நிலையற்ற ஒன்றின் மீது நீ நம்பிக்கை வைத்தால் அதனால் கிடைக்கப் போவதென்னவோ ஏமாற்றம் மட்டுமேதான். உன் உடலுக்குள் இருக்கும் ஆன்மாவை தவிர இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை. இரண்டாவதாக, உன் கர்மாக்களை எல்லாம் தட்டி கழித்து பயந்து ஓடுவதில் விடுதலை கிடைப்பதில்லை. எதற்காக இந்த பூமிக்கு வந்தாயோ, எதை நோக்கிய பயணத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறாயோ அதை தயக்கமில்லாமல் தைரியமாக நிறைவேற்றுவதின் மூலமே உனக்கு உண்மையான விடுதலை கிடைக்கின்றது. எனவே எல்லாவற்றையும் எதிர்நோக்க கற்றுக்கொள். மூன்றாமானது சர்வ நிச்சயமாக உனக்கானதே. ஒரு செயலை செய்ய நினைத்து விட்டால் அல்லது ஆரம்பித்து விட்டால் அதனால் கிடைக்கக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அந்த செயலை முழுமையாக ஈடுபாட்டுடன் செய்து முடிக்கும் பொழுது அதில் தோல்வியுற்றாலுமே கூட உனக்கு மன திருப்தி முழுதாய் கிடைக்கின்றது. வெற்றியையும் தோல்வியையும் சமமாக கருது. தோல்வியுற்று விட்டோம் என்று முயற்சிப்பதை ஒரு நாளும் நிறுத்திவிடாதே. நான்காவதாக புத்தர் மகான் கூறியது போன்றே, கிருஷ்ண பரமாத்மா கூறியது போன்றே, ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசைகளை உன் கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு உன் ஆசைகளை குறைத்து கொள்கிறாயோ அந்த அளவிற்கு மகிழ்ச்சி என்னும் திறவுகோல் உன்னிடம் தானாகவே வந்து சேரும் குழந்தையே. ஐந்தாவது, தாழ்வு மனப்பான்மை என்னும் தூசியை அகற்றினால்தான் தெளிவு என்னும் கண்ணாடி உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். கண்ணாடி போன்ற தெளிவான உள்ளத்தை அடைய தாழ்வு மனப்பான்மை என்னும் தூசிகளை துடைத்து தெளிய வைக்கும் பொழுது தன்னம்பிக்கையும் அதிகரிக்க செய்ய வேண்டும். ஆறாவதாக, உன் வாழ்வில் எந்த விஷயத்திலும் ஏறக்குறைய இருக்கக்கூடாது. சமநிலையாக எல்லாமும் இருக்க வேண்டும். பசி, தூக்கம், துக்கம், உடல் இன்பம், துன்பம் எல்லாமே கூடவோ குறையவோ இல்லாமல் சரி சமமான அளவில் நீ வைத்திருக்க வேண்டும். ஏழாவதாக, கோபம் ஒரு மனிதனை முட்டாளாக்கி விடுகிறது. நிதானமாக யோசிக்கும் பொழுதுதான் செய்யும் எந்த செயலும் பயனற்றுதான் போகும். மிக பெரிய பைல்வானையும் பலம் இழக்கச் செய்யும் இந்த கோபம். இந்த கோபத்தை முற்றிலுமாக விட்டுவிடு. எட்டாவதாக, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுகிறாய். எனவே ஒரு விஷயத்திற்காக நீ போராடும் பொழுது அந்த விஷயத்தை நினைத்து கவலைப்பட வேண்டியது இல்லை. குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்வில் விதி, சூழ்நிலைகள், சக மனிதர்களின் தாக்கம் என்று எல்லாம் உனக்கு எதிராக இருக்கலாம். ஆனால் இந்த அப்பா உனக்கு சாதகமாக உன் அருகில் இருக்கிறேன் என்பதை நினைவில் கொள். நீ ஆழமாக காயப்பட்டு இருப்பதை நான் அறிவேன் குழந்தையே. உன் இதயத்தில் நீ கொண்டிருக்கும் வலியை என்னால் பார்க்க முடிகின்றது. உன் கண்ணீரை என்னால் உணர முடிகின்றது. ஆனால் ஒரு பொழுதும் நம்பிக்கையை இழந்து விடாதே. இது உனக்கு உன் நம்பிக்கையையும் பொறுமையையும் சோதிக்கும் காலம்தான். விரைவில் உன் வாழ்க்கையில் நல்ல நாட்கள் வரப்போகின்றது. அதற்கான அறிகுறிதான் இத்தனை சோதனைகளும் துக்கங்களும் துயரங்களும். உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக ஜொலிக்கப் போகிறாய் என்று அவர்களுக்கு தெரியாது. அன்று உன் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். எனவே இப்பொழுது உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அமைதியாக இரு. விரைவில் அதிசயங்கள் நடக்கும். நடக்கும் ஒவ்வொன்றையும் நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொன்றுக்கும் அப்பா ஈசனே என்று அழைப்பதையும் கேட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் குழந்தையே, நீ என்னை அழைக்க வேண்டும் என்று கூட நான் எதிர்பார்ப்பது இல்லை. நீ அழைக்காமலேயே உனக்காக ஒன்று என்னால் கொடுக்க முடியும். ஏனென்றால் நீ என் பிரியமான குழந்தை, என் அன்பின் பிரியமான பிள்ளை. பிறகு எதற்காக அப்பா இத்தனை கஷ்டங்களையும் சோதனைகளையும் தருகின்றீர்கள் என்று தானே கேட்கின்றாய்? நீ இழந்த அனைத்தையும் அறிவேன் குழந்தையே. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். இந்த உலகில் ஒன்றை இழக்காமல் மற்றொன்றை பெற முடியாது. இதுவே இயற்கையின் நியதி. நீ உள்ளிழுத்த மூச்சை கூட வெளியே விட்டால்தான் மீண்டும் சுவாசிக்க முடியும். ஆனால் இழப்பது என்று ஒன்று இருந்தால் பெறுவதென்பது பல மடங்கு இருக்கும். நீ இழந்த அத்தனையும் பெறத்தான் போகின்றாய். அதற்கு ஈடாகவோ அதற்கு மேலாகவோ நிச்சயம் பெறத்தான் போகிறாய்.
நடந்த எல்லாவற்றையும் நான் அறிவேன். ஆனால் யாரையும் நீ பழி வாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தம் கர்ம வினையை அடைந்தே தீருவர். நீ அதிர்ஷ்டசாலிதான். ஏனென்றால் அவையெல்லாம் உன் கண்முன்னே நிகழத்தான் போகின்றது. அதுவரையில் நீ எந்த தவறான செயல்களிலும் சிந்திக்காதே. தவறான செயல்களை பின்பற்றும் மனம் வேகமாக நகரும். அதற்குள் விரைந்து செல்வதற்கு பதிலாக கடவுளின் பெயரை நினைவில் வை, அல்லது ஏதாவது நல்லது செய்ய முயற்சி செய். அவ்வாறு செய்பவர்கள் நிச்சயமாக இந்த அப்பாவின் அருளுக்கு உரியவர்கள். எது நடந்தாலும் பொறுமையை மட்டும் கைவிட்டு விடாதே. அப்பா பார்த்து கொள்வார் என்ற முழுமையான நம்பிக்கையை உன் மனதினில் வைத்துக்கொள். அப்பொழுது நான் உனக்கு விடுதலை தருவேன். உன் மனதில் உள்ள ரணங்களுக்கு மாமருந்தாக என் உதி ஒன்று இருக்கின்றது. கூடிய விரைவில் என் உதி உன்னை தேடி வந்து சேரும். நீ கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.